உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் உத்தமசோழபுரம் கிராமத்துல புதிய இடத்துல ரெகுலேட்டர் கட்டுவதை கைவிட வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பா அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில, கடந்த 4 ஆண்டு கால மக்கள் விரோத திமுக ஆட்சியால பாதிக்கப்பட்டவர்கள் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள்ல ஈடுபட்டு வராங்கன்னு, மக்களின் எண்ணங்களுக்கு வடிகாலாக அதிமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த அதிமுக ஆட்சியில 2019ஆம் ஆண்டு உத்தமசோழபுரம் ஊராட்சியில 3 கிலோமீட்டர் தாண்டி பூதங்குடி என்ற இடத்துல புதிய கடைமடை இயக்க அணை ரெகுலேட்டர் கட்ட திட்டமிடப்பட்டுச்சு. அங்கு ரெகுலேட்டர் கட்டப்படுறதால வளப்பாறு மற்றும் தேவநதி ஆகிய 2 கிளை நதிகள், அது கூட 28 சிறு வடிகால்கள் மற்றும் உத்தமசோழபுரம், நரிமணம், வடகரை, பூதங்குடி, பாலக்காடு, வடகுடி, பெருங்கடம்பனூர், கோக்கூர் உள்ளிட்ட 32 கிராமங்கள்ல உள்ள சுமார் 10,000 ஏக்கர் விளைநிலங்களும் பாதுகாக்கப்படுவதுடன் 32 கிராமங்கள்ல கடல் நீர் உட்புகுவது தடுக்கப்பட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும். கொரோனா நோய் தொற்றின் காரணமா அதிமுக அரசு திட்டமிட்டிருந்தபடி அங்கு ரெகுலேட்டர் அமைப்பதுல தாமதம் ஏற்பட்டுச்சு. 2021 ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இந்த ஸ்டாலின் மாடல் அரசு நாகப்பட்டினம் மாவட்டத்துல உள்ள ஒரு சில திமுக நிர்வாகிகளின் சுயநலத்துக்காகவும் அங்குள்ள தனியார் இறால் பண்ணையாளர்கள் மற்றும் தனியார் மீன் பதப்படுத்தப்படும் தொழிற்சாலைக்கு சாதகமாகவும் அதிமுக ஆட்சியில போடப்பட்ட திட்டத்துக்கு பதிலா புதிய இடத்துல அமைக்க அடிக்கல் நாட்டுச்சு. இதை எதிர்த்து அந்த பகுதியில் உள்ள 32 கிராம மக்கள் தொடர்ச்சியா போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. சில தனியாரின் நலனுக்காக இந்த அரசு தேவையில்லாத இடத்துல ரெகுலேட்டர் கட்டுவதால தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் எல்லாரும் கட்சி பேதமில்லாமல் போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. இதையெல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்து வருவது ஸ்டாலின் மாடல் அரசின் தான் தோன்றி தனத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற செயல்பாட்டையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. மக்கள் நலனை புறக்கணித்து விட்டு தன் குடும்ப மக்கள் நலனில் மட்டுமே குறியா இருக்கும் இந்த திமுக அரசின் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் உடனடியா புதிய இடத்துல ரெகுலேட்டர் கட்டுவதை கைவிட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சியினரின் கோரிக்கையை ஏற்று கடந்த அதிமுக ஆட்சியில கட்ட திட்டமிடப்பட்ட இடத்திலேயே ரெகுலேட்டர் அமைக்கவும், அப்படி அமைக்காவிடில் அதிமுக சார்பில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.